அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate, நான் உங்கள் சுகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்துங்க கரெக்டாக 2 ஏக்கருங்க. தார் ரோட் பேசிங்களே இந்த பூமி வந்திருக்குதுங்க. நல்ல கிழக்கு பார்த்த பூமியாக வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுங்க பார்த்தீங்கன்னா புக்களங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. ஒரு போர் வந்துருங்க. ரெண்டு சைடு பென்சிங் வந்துருங்க. தார் ரோடு ஃபேஸிங்லேயே இந்த பூமி வந்துருங்க. மொத்த ஏரியா வந்து 2 ஏக்கருங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ தோப்பு பண்ணுறதுக்கோ அருமையாக இருக்குங்க. பூமி வந்து ரோடு மட்டத்துலேயே இருக்குதுங்க. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸு நல்லா இருக்குங்க. பாருங்க, எல்லாமே தோப்பு தானுங்க. ரெண்டு பேர் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 அடி வருங்க. கிழக்கு பார்த்த பூமிங்க. ரெண்டு சைடு பென்சிங் ஓட்ட வேண்டியது போட்டால் போதுங்க. தார் ரோடு பேசிங்கில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தோப்பு பண்ணுறக்கால அருமையாக இருக்குங்க. ஓடஜல்லி பூமிங்க. பாருங்க, சுற்றியுமே பூரா வீடு தானுங்க. ஊரொட்டியே வந்துடுங்க. ஊர்லேருந்து ஒரு கரெக்டாக ஒரு 500 மீட்டர் தான் வருங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து வாங்கினீங்கனாலும் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 150 அடி வருங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 52 லட்ச ரூபா சொல்கிறாங்க. சொல்லும் விலை தானுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்ததுன்னா குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. இந்த பூமி தேவைப்படுறவங்க என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. 63 80 257 604. நன்றி, வணக்கம்.